அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். குறளும் கதையும் என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைக்கு முதல்ல ஒரு கதையை பார்க்கலாமா? இன்றைக்கு நமக்கான கதையை சொல்ல போகிறவர் தமிழ்ச்சுடர் நீலகண்டத்தமிழன் ஐயா அவர்கள். ஒரு ஊரில் ஒரு மூத்த தமிழறிஞர் இருந்தார்.
தமிழறிவு கொண்ட அந்த தமிழறிஞர் உடல்நலக்குறைவால் காலமாகிவிட்டார். அவருடைய மனைவி அவருடைய நூல்களை கற்றும் அவரிடமிருந்து பேசுவதை கேட்டும் மிகுந்த தமிழறிவு மிக்கவர்களாக திகழ்ந்தார். அந்த பெண்மணியும் மிகுந்த தமிழறிஞராக தமிழறிவு கொண்டவராக இருந்தும் கூட அவருடைய தமிழறிவை பகிர்ந்து கொள்ள அவருக்கு யாரும் துணை இல்லை. அவரை பேச்சை யாரும் கேட்கக்கூட ஆள் இல்லை. இதனால் மிகுந்த தனிமையை உணர்ந்தார் அவர். இந்த நிலையிலே பிரான்ஸ் நாட்டிலிருந்து தமிழ் பயில வேண்டும் என்கிற ஆர்வத்தில் ஒருவர் தமிழ்நாட்டுக்கு வந்திருந்தார். அவர் இந்த தமிழறிஞரை பற்றி அறிந்து அவரை சந்திப்பதற்காக அவரது இல்லத்திற்கு வந்தார். ஆனால் வந்து பார்த்தபோது தமிழறிஞர் இறந்து விட்டார் என்ற செய்தி அறிந்து மிகவும் வருத்தமுற்றார். கிளம்பலாமா என்று யோசித்த போது, சொல்லுங்கள் உங்களுக்கு என்ன வேண்டும் என்று அவருடைய துணைவியார் கேட்டார். உடனே அவரும் சொன்னார், இந்த மாதிரி நிறைய பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்தேன் அப்படின்னு. வாங்க இந்த புஸ்தகம்லாம் பாருங்கன்னு புத்தகத்தெல்லாம் காட்டுறாங்க. ஒவ்வொரு புஸ்தகத்தை காட்டுற போதும் அதை பற்றி விளக்கத்தெல்லாம் அவங்க அழகாக எடுத்து எடுத்து சொல்கிறாங்க. இவரும் ஆச்சரியமாக பார்க்குறாரு. என்னங்கம்மா உங்கள் வீட்டுக்கார பார்க்க வந்தேன், நீங்களே இவ்வளோ விவரம் தெரிஞ்சு வச்சுருக்கீங்கன்னு சொல்லிட்டு அவங்க சொல்ல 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 இவர் ஆர்வமாக கேட்குறாரு. கிட்டத்தட்ட 3 மணி நேரம் 4 மணி நேரம் ஆயிடுது. எல்லா விவரத்தையும் கேட்டுக்கிறார். இவர் கேட்க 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 இந்த அம்மாவுக்கு உற்சாக மிகுதியில நிறைய விஷயங்களை சொல்றாங்க. அவர் கிளம்புற போது அந்த அம்மா என்ன சொல்றாங்க, ஐயா தம்பி, என்னுடைய தனிமையை கொஞ்ச நேரம் போச்சு, யாருமே நான் பேச கேட்க கூட மாட்டாங்க, எனக்கு பேசுறதுக்கு ஆள் இல்லை, நீங்க வந்தீங்க, என்னுடைய இதெல்லாம் நல்லா கேட்டீங்க, உங்களுக்கு ஏதாவது பரிசு கொடுக்கணும், என்கிட்ட வந்து எங்கள் கணவர் பயன்படுத்திய ஒரு மகிழுந்து இருக்குது, அது குளிரூட்டப்பட்ட மகிழுந்து, நீங்கள் வந்து இங்கே உட்கார்ந்துருக்கிறத பார்த்தா ஒரே வேர்த்து வேர்த்து போச்சு உங்களுக்கு, ஏன்னா உங்கள் ஊரோட தட்பவெப்ப நிலை வேற, இங்கே இருக்கிற தட்பவெப்ப நிலை வேற அப்படின்னு சொல்லிட்டு அந்த மகிழுந்த அந்த பிரான்ஸ்காருக்கு அவங்க இலவசமாக பரிசாக கொடுத்தாங்க. உடனே அந்த பிரான்ஸ் இளைஞர், அம்மா நீங்கள் பரிசு கொடுப்பீர்கள் மிக்க மகிழ்ச்சி, ஆனால் நீங்கள் கொடுத்த இந்த அறிவு பரிசு இருக்கிறதே, உங்களிடம் நான் பெற்ற கேள்வி ஞானம் இருக்கிறதே, அது மிக மிக உயர்ந்த பரிசு. அந்த கேள்வி செல்வத்துக்கு முன்பு இந்த செல்வம், இந்த பரிசெல்லாம் ஒரு பெருசே கிடையாது. இதைத்தான் வள்ளுவர் சொல்லியிருக்காரு. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலைன்னு. அந்த மாதிரி நீங்கள் கொடுக்குற பரிசு எனக்கு மகிழ்ச்சியை கொடுக்குது. இருந்தாலும் உங்களுடைய இந்த செய்தி, நீங்கள் சொன்ன செய்திகளை கேட்டது அதை விட மகிழ்ச்சியை கொடு, அதே எனக்கு ஒரு பெரிய பரிசுன்னு சொல்லிட்டு உங்கள் கையெழுத்து போட்டு எனக்கு ஒரு புத்தகம் கொடுங்கன்னு வாங்கிட்டு போனார். அந்த அம்மாவும் நம்முடைய தனிமையை, இந்த வெறுமையை போக்கிய உதவி அவருக்கு நன்றி தெரிவித்து ஒரு புத்தகத்தில் அவர்கள் கையெழுத்திட்டு கொடுத்தார்கள்.
இந்த கதை நமக்கு உணர்த்தும் குறள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருக்குறளில் 42வது அதிகாரமாக இருக்கக்கூடிய கேள்வி அப்படின்றதுல முதல் குறளாக இருக்கிறது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. அதாவது செல்வங்களிலெல்லாம் சிறந்தது கேள்வி செல்வமே ஆகும், அதை விட பிற செல்வங்கள் சிறந்தது அல்ல அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. இப்போ அதைத்தான் வந்து இங்கே அந்த மாணவரும் நமக்கு சொல்கிறாரு. அவங்க என்னதான் ஒரு மகிழுந்தை கொடுத்தாலும் அது அவங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தாலும் நீங்கள் கொடுத்த கேள்வி ஞானம் அதை விட சிறப்பான பரிசு, அதுவே எனக்கு போதும், செல்வி செல்வமே சிறந்த செல்வம் அப்படின்னு அவர் சொல்கிறார். அதனால் நாமும் வள்ளுவர் சொல்லும் குறள் வழியில் செல்லுவோம். அதற்கு தினமும் ஒரு திருக்குறளை சொல்லுவோம். நன்றி. மீண்டும் வேறு ஒரு கதையுடனும் குறளுடனும் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் திருக்குறள் தொண்டர் சிவகாமி சண்முகசுந்தரம்.